கேவலமா சித்தரிச்சு ஒரு கார்டூன் திமுக ஐ டிவிட அபிஷியல் பக்கத்துல போறீங்க நான் கேக்குறேன் டி ஆர் பி ராஜா உங்க அப்பா டிஆர் பாலு இப்படி கார்ட்டூன் போட்டா நீங்க ஒத்துப்பியா நான் கேக்குறேன் இல்ல ஸ்டாலின் போட்ட ஒத்திப்பியா உங்க கட்சியில் இருக்கிற எல்லாம் எழுபது வயசு அறுபத்தஞ்சு வயசு இருக்க முதியவர்கள் அப்படி போட்ட ஒத்திப்பியா ஒரு கட்சினா ஒரு அரசியல்னா மக்களுக்காக நாங்க ஒரு கருத்து வச்சா நீங்க எதிர் ஒரு கருத்து வைக்கலாம் ரெண்டு கருத்தும் மக்களுக்கான ஆக்கப்பூர்வமான முன்னேற்றத்துக்காக இருக்கணும் சும்மா அவனே அவனே பேசுறதுக்காக இருக்கக்கூடாது இதெல்லாம் எங்க போய் இருந்து எதிர்பார்க்க முடியும் கூட்டணி கட்சியில் இன்னைக்கு இருக்கீங்க காங்கிரஸ் இந்திரா காந்தி அவர்களே காதுல கூசுற மாதிரி அவர்களுக்கு கமெண்ட் பாஸ் பண்ணவர் தானே கருணாநிதி அவர்கள் அந்த கட்சி நீங்க அப்படிதான் இருப்பீங்க திமுக நான் கேட்கிறேன் கொஞ்சமாவது வெக்கமான சூடு சொரண ஏதாவது இருந்தா இருந்தா உப்பு போட்டு சாப்பிடற ஆளா இருந்தா கூச்சமில்லாத இல்லாத ஆளா இருந்தா நான் கேக்குறேன் இப்ப ஐம்பது வயசு ஒரு ஆளு பதினாலு வயசு ஒரு பொண்ணு காலை உடச்சு பாலியல் வன்கொடுமை பண்ணிருக்கா போடி அது காட்டுன கரண்ட் பில் மூணு தடவை வெட்டி மக்கள் கஷ்டப்பட்டிருக்கா போடி அது காட்டுன உங்க அமைச்சரவையில் இருந்த ரெண்டு அமைச்சர்கள் ஒரு அமைச்சர் பத்து ரூபா பாட்டலுக்கு வாங்கி பொழைச்சாரு செந்தில் பாலாஜி இன்னொரு அமைச்சர் பொன்முடி தப்பு பண்ணா அமைச்சரவையில் இருந்து நீங்களே இறக்கிட்டீங்க போடி அது காட்டுன திமுக சேர்ந்த ஒருத்தர் பெரிய போதைப் பொருள் கிடங்கு வச்சிருந்து போதைப் பொருள் கடத்தல ஈடுபாடு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை மொத்தமா நீங்களே இருந்து தள்ளி வச்சிருக்கீங்க பெரிய கேஸ் இருக்காரு போடி அது காட்டு எத்தனை பிரச்சனைகள் ரேஷன் கோதுமை வரல போடி அது காட்டுன கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்துட்டு இருக்கியா அதுக்கு போடியா காட்டு சட்டம் ஒழுங்கு எங்க பாட்டால் பாலியல் அது இல்லாம முதியவர்கள் எங்காவது கிராமங்கள்ல தோட்டங்கள்ல இருந்தா கொல்லப்படுறாங்க அது நீங்க என்ன பண்றீங்க வேற ஒருத்தர் அரசு பண்ணி ஏமாத்தி காமிக்கிறீங்க அதுக்கு காட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம நாலு வருஷம் ஆட்சி பண்ணிட்டு வாக்குறுதிகள் கொடுத்துட்டு அந்த வாக்குறுதியில எத்தனையுமே நிறைவேற்றாம உங்க ஆமா உங்க முதலமைச்சர் பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் தொண்ணூறு பர்சன்ட் பண்ண எண்பது பண்ண எழுபது பண்ண தொண்ணூத்தி அஞ்சு பண்ண மாத்தி மாத்தி சொல்றாரு அவருக்கு தான் கணக்கு தெரியல மாத்தி மாத்தி சொல்றாரு அதை பத்தி போடியா காட்டணும் இப்படி கொஞ்சம் கூட ஒரு நாகரிகம் இல்லாம நாங்க வந்து இங்க பாரு நல்லா நல்லா கேட்டுக்கோங்க திமுக ஐடிவிங்க இருக்கட்டும் டி ஆர் பாலுவா இருக்கட்டும் அவங்களுக்கு மேல இருக்க ஸ்டாலின் இருக்கட்டும் அதிமுக காரனுக்கு பயங்கிறதே கிடையாது புரட்சி தலைவி அம்மாவும் எங்க பொதுச் செயலாளரும் எங்களை கண்ணியத்தோட இருக்கிறனால நாங்க கண்ணியத்தோட இருக்கிறோம் உங்க அளவுக்கு கீழ்த்தரமா இறங்கி செய்ய கிடையாது விளைவுகளே மாதிரி இருக்கும் நீங்க கண்டிப்பா சந்திக்க வேண்டி இருக்கும் அதிமுக பத்தி உங்களுக்கு தெரியாது நீ சும்மா தம்பி வா அந்த வா இந்த வா அப்படின்னு போஸ்ட் வேணா போடலாம் நான் கேக்குறேன் உண்மையான ஆண்மகனா தான் டி பி ராஜா நான் கூப்பிடுற நீ வாட போடுவோம் உங்க நாலுவர் சாட்சியில நீங்க என்ன சாதிச்சு காமிச்சுட்டீங்க மக்களுக்கு நான் சொல்றேன் நீங்க பண்ணாது யார் பேசுறேன்னு கருத்தை முன்வைப்போம் தரவுல முன்வைப்போம் உங்க பொம்மை முதல்வர் எதை பண்ணல என்ன பொய் சொன்னீங்க திமுகன்னு சொல்ற முன்வைப்போம் இதுக்கு தயாரா பதில் சொல்லியா சும்மா கார்ட்டூன் போட வேண்டாங்க கார்ட்டூன் தைரியத்தோடு இருக்கிற ஆட்களாக இருந்தா கருத்துல எதிர்கொள்ளுங்க இந்த மாதிரி தவறா எதிர்கொள்ளணும்னா எங்களுக்கும் தெரியும் பொறுத்திருந்து பாருங்க